அனைவருக்கும் வணக்கம். பித்ரு தோஷம் பற்றி therinthu kolvom. நம்மில் சிலர் தனது முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படுவது இல்லை. தன்னை சுற்றி இருக்கும் தனது நட்புகள், உறவுகளின் முன்னேற்றத்தை பற்றியே எப்போதும் அக்கறைப்படுவதும், அதற்காக தனது முக்கியமான வேலைகளையும் கடமைகளையும் நிறுத்தி வைத்துவிட்டு அடுத்தவர்களின் இயக்கங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றுவதையே தனது கடமையாக எண்ணுவர். இப்படி தன்னால் வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர்கள் நன்றி உணர்வு இல்லாமல் இவருக்கு உதவி எதையும் செய்வதில்லை என்பது மட்டுமல்லாமல் இவருக்கு தொந்தரவு தருவார். மேலும் இவரது முன்னேற்றத்தையும் தடுப்பார். இப்படி யாருக்கெல்லாம் நடக்கிறதோ அவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களின் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் ராகு அல்லது கேது இருக்கும். பித்ரு தோஷம் எப்படி உண்டாகிறது? ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது கொலை அல்லது தற்கொலை நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அப்படி செயற்கையான முறையில் இறந்தவர்களின் எண்ணிக்கை நாலை தாண்டும் போது அது பித்ரு தோஷமாக வடிவெடுத்து நமது பிறக்கும் நேரத்தில் ராகு கேதுக்கள் திரிகோணங்களில் அமர்ந்து விடுகின்றன. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் ஆகும். அதே ஐந்தாம் இடம்தான் அவர்களுடைய சிந்தனை ஸ்தானம், புத்திரஸ்தானம், குல தெய்வஸ்தானம், மன உறுதி ஸ்தானம் ஆகும். இங்கே ராகு அல்லது கேது இருக்க ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். திருமணம் நடைபெறாது, குழந்தை பிறக்காது. எத்தனை கோயில்களுக்கு சென்று அன்னதானம், ஆடைதானம், பசுதானம், ருத்ராட்ச தானம், தண்ணீர் தானம், விளக்கு தானம், கும்பாபிஷேகம் செய்தாலும் பலன் கிடைக்காது. பூர்வீக சொத்து பிரச்சனையாகவே இருக்கும். ஏதாவது ஒரு தீராத நோய் இருந்து தொல்லை செய்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் வெள்ளிக்கிழமைகள் திடீரென சண்டை வந்து கொண்டே இருக்கும். என்ன அறப்பணிகள் செய்தாலும் அதற்குரிய புண்ணிய பலன்கள் அவர்களை சிறிது கூட வந்து சேராது. ஏனெனில் இரண்டே இரண்டு காரணங்கள் அப்படி புண்ணியத்தை உரியவர்களுக்கு கிடைக்காமல் செய்து விடுகின்றன. தற்கொலை அல்லது கொலை செய்யப்பட்டுள்ள முன்னோர்களுக்கு உரிய சாந்தி பரிகாரமான பித்ரு தோஷ நிவாரணம் செய்யாமல் இருப்பது. இதனால் பித்ருக்களின் சாபம் கடவுள் நமக்கு தரும் வரங்களையே தடுத்து நிறுத்தும் சக்தியுடையது. பித்ரு தோஷம் இருப்பவர்கள் பித்ரு தோஷத்தை தீர்க்கக்கூடிய திலா ஹோமம் செய்ய வேண்டும். காசி, கயா, ஹரித்வார், கேதார்நாத், பத்ரிநாத், கொடுமுடி, ராமேஸ்வரம், விஜயாபதி, கன்னியாகுமரி, திருவனந்தபுரம் மற்றும் சில நகரங்களில் முறையாக புரோகிதம் செய்பவர்களை கொண்டு செய்ய வேண்டும். அவ்வாறு திலா ஹோமம் செய்த பின்னர் வேறு எந்த கோவிலுக்கும் செல்லாமலும் வேறு எவர் வீட்டுக்கும் செல்லாமலும் நேராக அவரவர் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அப்படி சென்ற பின்னர் ஓராண்டு வரையிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நமது ஊரில் இருக்கும் பழமையான சிவாலயத்தில் ஒன்பது பேர்களுக்கு குறையாமல் அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி பன்னெண்டு அமாவாசைகளுக்கு தொடர்ந்து செய்தால்தான் பித்ரு தோஷ நிவாரணம் முழுமையடையும். அதுவரையிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. இப்படி செய்து முடிப்பதன் மூலமாக தற்கொலை செய்த நமது முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி கிடைக்கும். யார் பித்ரு தோஷ நிவாரணம் முறையாக செய்து முடிக்கிறார்களோ அவர்களுக்கு நீண்டகால பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் அல்லது நீண்டகால இயக்கங்கள் நிறைவேறும். பித்ரு தோஷ நிவாரணம் செய்யும் போது அதை நாம் யாரிடமும் வெளியில் சொல்லாமல் முடிப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.